கழக உடன்பிறப்புகளை கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களே நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியோர்களே தாய்மார்களே விவசாயிகளே விவசாய தோழர்களே விவசாய தொழிலாளர் நண்பர்களே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளை பத்திரிகை அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கான கலந்த வணக்கம் இது எழுச்சி பயணத்தில் தேர்தல் நட தேர்தல் நேரத்தில் நடப்படுகின்ற கூட்டமாக இருந்தாலும் காலத்துடைய நேரம் கருதி நான் இதுவரை தொகுதி இன்றைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன் உங்களுடைய சட்டமன்ற தொகுதி நூத்தி எழுபத்தி எட்டாவது சட்டமன்ற தொகுதி இந்த நூத்தி எழுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் மக்களுடைய வரவேற்பு அபரிதமாக இருந்தது இந்த நூத்தி எழுபத்தி எட்டாவது எழுச்சி பயணம் திருத்தணி சட்டமன்ற தொகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதிகளவு மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்றேன் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திருத்தணி சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார் எழுச்சி பயண நிகழ்ச்சிகள் அல்ல வெற்றி விழா பொதுக்கூட்டம் போல் காட்சி அளிக்கிறது நான் வருகின்ற வழியிலே பார்த்தேன் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கின்றேன் மக்களுடைய ஆரவார எழுச்சி வெற்றிக்கு அறிகுறி கிராமத்திலே ஒரு பரமொழி சொல்லுவார்கள் விவசாயிகள் விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்று சொல்வார்கள் நம்முடைய வெற்றி நம்முடைய எழுச்சியிலே பார்க்க முடிகிறது பேசுகிறார் ஏற்கனவே ஆளுகின்ற கட்சி அவர்களும் பேசுகின்றார்கள் ஆனால் இங்க இருக்கின்ற மக்களுடைய எழுச்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற போர் தேர்தலில் அஇஅதிமுக ஆட்சி அமைக்கும் அண்ணா திமுக கூட்டணி அதே இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெருமானியோட அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் ஆக அடுத்ததாண்டு நடைமுறை சட்டம் பண்ண பொது தெரியிறது இல்ல அண்ணா திமுக கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லம் ஏன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டே முக்கால் ஆண்டு காலம் நடவாகிருது விவசாயிகளுக்கு நன்மை கிடைச்சதா விவசாயி தொழிலாளிக்கு நன்மை கிடைச்சதா நெசவாளருக்கு நன்மை கிடைச்சதா அவருடைய குடும்பம் மட்டும் வளமானது கழகம் ஸ்டாலின் குடும்பம் மட்டும் வளமானது பாருங்கள் திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார் அதற்கு பிறகு ஸ்டாலின் அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அதற்கு பிறகு இன்ப நிதியை புகுத்த பார்க்கிறார்கள் இப்படி வாரிசு அரசியல் தேவையா அடுத்த ஆண்டு நடைபுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் குடும்ப ஆட்சிக்கு வாரிசரசனுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்களா என்ன மன்னர் பரம்பரையா கருணாநிதி குடும்பம் மற்றவர்கள் ஆளக்கூடாதா இங்க இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் நாட்டை ஆளக்கூடிய தகுதி படைத்தவர்கள் ஒரு குடும்ப வாழ எட்டு கோடி மக்களுடைய வரிப்படைத்தை சுருண்டி கொண்டிருக்கின்றார்கள் ஆக அந்த ஒரு குடும்பம் வாழ்வதற்கு மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா சிந்தித்து பாருங்கள் விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது இதை பற்றி முதலமைச்சர் கவலைப்படல திரைப்படம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார் விவசாயி டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் கடுமையாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பயிர்கள் எல்லாம் அழுகிவிட்டது நெற்பயிர்கள் அழுகிவிட்டது அதை காண முதலமைச்சர் செல்லவில்லை திரைப்படம் பார்த்துக் கொண்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல அதில் பாதிக்கப்பட்ட அது விவசாயிகள் அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த நெற்பயிரை ஒரு ட்ரேல தலைமை செயலகத்தில் கொண்டு வந்து காட்டுறாங்க அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நெற்பயிர் பாதிக்கப்பட்ட விவசாய நெற்பயிர் நடவு செய்து விளைகின்ற அந்த நெற்பயிர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த விவசாயி நெற்பயிரை நடவு செய்து போய் எண்ணி பார்க்க வேண்டும் விவசாயி என்பது சாதாரண விஷயம் அல்ல கடின உழைப்பு வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் ரத்தத்தை வீரமையாக சிந்தி உழைக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளி அப்படிப்பட்ட விவசாயி மதிக்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் விவசாயிகள் விளைவித்து நெல்லை கூட முழுமையாக கொள்முதல் செய்ய முடியாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் ஒரு விவசாயி விவசாய தொழிலாளி இரண்டு பேரும் சேட்டில் கை வைத்தால் தான் நாட்டு மக்களுக்கு உணவு கொடுக்கும் இந்த உணவை கொடுப்பவர் விவசாயி விவசாய தொழிலாளி எது வேணாலும் இல்லாமல் இருக்கலாம் உணவு இல்லாமல் ஒருவர் வாழ முடியாது தண்ணி இல்லாமல் வாழ முடியாது ஆக இந்த நாட்டிற்கு உணவளிக்கின்ற மனிதன் விவசாயி விவசாயி தொழிலாளி அவர் படுகின்ற துன்பத்தை இந்த ஆட்சியாளர் கண்டுகொள்ளவில்லை என்பதை நினைவுகின்றேன் அது மட்டுமல்ல தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நெல்லுக்கு விலை கொடுப்பதா சொல்றாங்க ஒரு குவிண்டால் நெல்லுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆதார் விலை கொடுப்பதா சொன்னாங்க இதுவரைக்கும் கொடுக்கல ஒரு டன் கரும்புக்கு ஆதார விலை நாலாயிரம் ரூபாய் கொடுப்பதா சொன்னாங்க கொடுத்தாங்களா இப்படி விவசாயிகளை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளுக்கு துரோகம் செய்கின்ற அரசு திரு ஸ்டாலின் அரசு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டும் இல்ல விவசாயிகளுக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டு முறை அவள் தொடக்க வேளாண் வாங்கிய தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி செஞ்சோம் விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின்மோட்டார் தடையில்லா மின்சாரம் கொடுத்தோம் மின்சாரம் கொடுத்தோம் அதையும் நீங்க செய்யாத ஒரே அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமில்ல இன்னைக்கு பார்த்திருப்பீங்க சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது எங்கே பார்த்தாலும் போதை ஆசாமிகள் அதனால கொலை கொல்ல திருட்டு வழிபறிவு பாலியல் நடக்காத நாளே கூட அந்த சென்னையில் இருந்து திருத்தண்ணிக்கு வருகின்ற ரயில் ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த ரயில் வரார் அந்த ரயில் வருகின்ற பொழுது ரீல்ஸ் எடுத்துக்கொண்டு நாலு சிறுவர்கள் துன்பப்படுத்துறாங்க பிறகு அவர் ரயிலிருந்து இறங்கி நடந்து போகும்போது அவரை கடுமைய கொடூரமாக அந்த வீச்சருவாளால் தாக்கப்பட்டு அவர் துடி துடிக்க இருக்கிறார் எல்லா வலைதளங்களும் வந்திருக்குது அந்த காட்சி பதை பதைக்கிறது செந்திட்டு பாருங்கள் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல பாட்டிமாருக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரே ஆட்சி அவள ஆட்சி திமுக ஆட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பெரும்பாலான தான் இந்த போதை விற்பனைக்கு துணை நிற்பதாக பரவலாக பேசப்படுகிறது திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய வந்த பிறகு ஓராண்டிலே நான் எச்சரிக்கை கொடுத்தோம் சட்டமன்றத்திலே பேசினோம் தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம் அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினோம் தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது அதை கட்டுப்படுத்துங்கள் இளைஞர்கள் மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிக்கக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது பல முறை இந்த அரசாங்க கவனத்திற்கு கொண்டு வந்தோம் இந்த அரசாங்கம் கண்டு கொள்ளவில்லை அதனால இளைஞர்கள் மாணவர்கள் பாதிக்கிறாங்க தயவு செய்து அருள் கூர்ந்து பெற்றோர்கள் தாய்மார்கள் சிந்திக்க வேண்டும் நம்முடைய குழந்தைகளை நாம் தான் பார்த்து வளர்க்க வேண்டும் இந்த ஆட்சி நம்பி பிரயோஜனம் இல்லை நம் கண்ணும் கருத்துமாக நம்முடைய செல்வம் நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய செல்வம் அந்த செல்வம் இந்த ஆட்சியிலே அழிய குடையில ஏற்பட்டு விட்டது சிந்திச்சு பாருங்க திருநெல்வேலியில ஒரு பள்ளிக்கூடத்துல ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவி சரக்கு சாப்பிடுறாங்க ஒன்பதாம் வகுப்பு மாணவி எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்துருப்பீங்க இன்றைக்கு மது அருந்துறாங்க எவ்வளவு கேவலம் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவிகள் அந்த மது அருந்துறாங்கன்னு சொன்னா இந்த ஆட்சியில எப்படி சட்ட ஒழுங்கு இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் மாணவருடைய நிலை எப்படி இருக்குது சிந்திச்சு பாருங்க நாம் கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும் இந்த ஆட்சி இருக்கின்ற வரை அதோட இன்றைய தினம் திரு ஸ்டாலின் உடைய அரசாங்கம் ஏதோ திருடுறாங்க வீட்டில் பணத்தை திருடுறாங்க நகையை திருடுறாங்க இப்போ உடம்பில் இருக்கிற நம் உடம்பில் இருக்கின்ற உள் உறுப்பு கிட்னி திடுறாங்க இந்த ஆட்சியில் கிட்டி திடுறாங்க கேவலமான ஆட்சி இன்னைக்கு பார்த்திங்கன்னா வறுமையில் வாடுகின்ற அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து பணத்தாசை காட்டி அவள் இருக்கின்ற கிட்னியை முறைகேடாக இன்றைக்கி எடுக்கின்ற நிகழ்வு இந்த ஆட்சியில் பார்க்குறோம் அது யாரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மருத்துவமனையில் இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்குது அதற்கு இன்னும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கல இந்த ஆட்சியில் தான் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில் சோதனை செய்யப்பட்டு அதில் கிட்டி முறைகேடாக எடுக்கப்பட்டது என்று தெரிந்தும் இன்னும் நடவடிக்காத நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அதோட நீட் தேர்வு ரத்து ரத்து சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்குடன் நீட் தேர்வு ரத்து நாங்க ரத்து செஞ்சாங்களா அது மட்டும் இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட்டுக்கு ரத்து செய்வதற்கு எங்களுக்கு ரகசியம் சொன்னாங்க ரகுதி சொன்னாரா இப்ப சட்டமன்றத்தில் போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் திரு ஸ்டாலின் ரகசிய சொல்லிட்டார் எங்களால முடியாது இதுதான் ரகசியம் எங்களால நீட்டுக்கு விலக்களிக்க பெற்று தர முடியாது நீதிமன்ற தீர்ப்பு ஆனா மக்களை ஏமாற்றி பெற்றோர்களை இளைஞர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்த அடித்து இப்பொழுது நீட் தேர்வுக்கு எங்களால் விதிவிலக்கு பெற்று தர முடியாது என்று செய்தியை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் தெரிவிக்கிறார்

திட்டம் கூட அந்த அறிவிப்பு கூட நிறைவேற்றப்படவில்லை அத்தனையும் பட்ச போய் திரு முதலமைச்சர் இருந்து அவள் சக அமைச்சர் வரை திமுக நிர்வாகி வரை தொண்ணூற்றைந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதுன்னு ஒரு பட்ச பொய்யை இன்றைய முதலமைச்சர் சொல்லிக் கூட்டிருக்கிறார் திரு சாலையில் அவர்களே இது கிராம சூழ்ந்த பகுதி நூறு நாள் வேலை திட்டம் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நூற்றி ஐம்பது நாள் உயர்த்தப்படணும் இங்கே இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தியது அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த வேண்டும் என்று போராடினோம் தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்த கொடுத்தோம் நம்முடைய கோரிக்கை ஏற்று நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி நாளாக மத்திய அரசு உயர்த்திருக்கின்றது அது பொறுத்துக் கொள்ள முடியாத திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டம் ரத்து செய்யப்படும் என்ற ஒரு பொய்யான அவதூறு செய்தியை பரப்பி வருகிறார் திரு ஸ்டாலின் அவர்களே உங்களால் அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பணிபுரிகின்றவர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி நாள் உயர்த்த முடியவில்லை ஆனால் அண்ணா திமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டிடுவோம் இந்த நூறு நாள் விலை திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தப்பட்டிருக்கிறது நூறு சதவீதம் இது தொடர்ந்து இந்த திட்டம் நிறைவேறும் அது மட்டும் இல்ல நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் அதோட இன்னைக்கு உரிமை தொகை கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் என்று எப்பொழுது பார்த்தால் முதலமைச்சர் பெருமையாக பேசுகிறார் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த ஏழை மக்கள் குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பதா சொன்னாங்க உடனே இருபத்தி எட்டு மாதம் நாங்கள் போராடணும் பிரதான எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் தொடர்ந்து முதலமைச்சரை கேள்வி கேட்டோம் நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஆட்சிக்கு வந்தவுடன் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக சொன்னீங்க ஏன் இதுவரைக்கும் கொடுக்கல நாங்க பேசணும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாங்க பொது கூட்டத்தில் பேசணும் அறிக்கை வெளியிட்டோம் வேற வழி இல்லாம இருபத்தி மாதம் கழிச்சு அண்ணா திமுக கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமா தான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நம்முடைய குடும்ப தலைவிக்கு கிடைத்திட்டு இருக்குது இப்பொழுது பதினேழு லட்சம் பேருக்கு விதிகளை தளர்த்தி இன்றைக்கு வந்து கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க நிபந்தனையை தளர்த்தி பதினேழு லட்சம் பேருக்கு இந்த உரிமை தான் அறிவிச்சிருக்கிறாங்க ஏ அப்பொழுது இந்த நிபந்தனையை தளர்த்தி கொடுத்திருக்கலாம் இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்குது அதனால அவருடைய ஓட்டு தேவை மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார் திரு ஸ்டாலின் அவர்கள் அதனால வேற வழி இல்லாம பதினேழு லட்சம் பேருக்கு நிம்பதனை தளர்த்தி மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க இன்னும் அஞ்சு மாசம் தான் இவர்கள் கொடுக்கிறாங்க ஆனா அண்ணா திமுக ஆட்சி பொழுது அப்பொழுது நாங்கள் தெரிவித்தோம் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டோம் அண்ணா திமுக சார்பா அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா குடும்ப அந்த பெண்களுக்கு குடும்ப அட்டைக்கு குடும்ப அட்டைக்கு மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பா சொன்னோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலே தெரிவித்தோம் ஆனால் கவர்ச்சிகரமா மக்களிடத்தில் பேசி மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தான் கொடுத்தாங்க பதினேழு லட்சம் பேருக்கு ஐம்பத்தஞ்சு மாசம் கழிச்சு தான் அந்த உரிமை தொகை வழங்கிய அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதோட தேர்தல் நேரத்துல மாதம் மாதந்தோறும் கேஸ் மானிய நூறு ரூபாய் கொடுக்கறாங்க கொடுத்தாங்களா நம்ம இளைஞர்கள் வங்கியில் வாங்கிய கடை தள்ளுபடி நாங்க தள்ளுபடி செஞ்சாங்களா பெட்ரோல் டீசல் விலை குறைப்புன்னு சொன்னாங்க குறைச்சாங்களா ரேஷன் கடையில் கூடுதலா சக்கரை ஒரு கிலோ போட்டாங்களா எதுவுமே நிறைவேற்றவில்லை தேர்தலிலே பிரச்சாரத்தை செய்து வாக்குகளை பெற்று மக்களை ஏமாற்றி அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி அது மட்டுமல்ல இன்னைக்கு ஊழல் எல்லா துறையிலும் ஊழல் இன்னைக்கு உள்ளாட்சி அந்த உள்ளாட்சியிலே பணி சேர்க்கப்பட்டவர்களுக்கு பணியானை வழங்கிட்டு இருப்பது பல நூறு கோடி ரூபாய் ஊழல் செய்தாக அதோடு அந்த டிபார்ட்மெண்ட்ல பல ஊழல் நடைபெற்றதாக இடி கண்டுபிடிக்கப்பட்டு அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிருக்குது எஃப்ஐஆர் போடணும் இதுவரைக்கும் எஃப்ஐஆர் போடல அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் இடி அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் எஃப்ஐஆர் போடப்படும் சம்பந்தப்பட்டவர்கள் அதன் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் அதோட இன்னைக்கு மின் கட்டணம் உயர்ந்து போச்சு இன்னைக்கு நகராட்சி பேரூராட்சி மின் கட்டணம் ஏழைகள் பாதிக்க முடிக்கின்ற அளவிற்கு விலைவாசு உயர்வு எப்படி மின் கட்டணம் உயர்வு விலைவாசு உயர்வு வீட்டு வரி உயர்வு கடை வயிறு உயர்வு தண்ணீர் வரி உயர்வு எல்லாம் வரி உயர்வு கடை தலைக்கு மேல் இருக்குது இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அஞ்சு ஆண்டு முடியும் போது அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கிடுறாங்க ஐந்து ஆண்டு முடிக்கின்ற பொழுது அஞ்சரை லட்சம் கோடி அத்தனை பேர்த்தையும் கடனால் இயக்கிட்டார் ஸ்டாலின் நம்ம அத்தனை பேர்த்தையும் கடனாக்கி தான் சாதனை படைத்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் அரசாங்கம் சிந்திச்சு பாருங்க வருமானம் அதிகம் வருது திட்டம் எதுவும் இல்ல நீ என்ன புதிய திட்டத்தை கொண்டு நாங்கள் அண்ணா திமுக ஆட்சி பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம் நானூறு கோடி பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இங்க இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு தரமான உயிர்தக அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அற்புதமான மருத்துவமனையை நாங்க கொடுத்திருக்கிறோம் இது அதிமுக சாதனை ஆட்சியில் இப்படி ஒரு சாதனையா உங்களால சொல்ல முடியுமா கிடையாது அதோட நம்முடைய கிராமப்புற நிற்கின்ற அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு மருத்துவராக வேண்டும் என்று ஆனால் நீட் தேர்வுல இரண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டு பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வெறும் ஒன்பது பேர் தான் அந்த மருத்துவக் கல்விக்கு இடம் கிடைச்சது நானும் அரசு பள்ளியிலே படித்தவன் கிராமத்திலிருந்து இருந்து பிறந்து வளர்ந்தவன் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் அதனால ஏழையுடைய கஷ்டத்தை புரிந்தவன் அந்த மக்களோடு வாழ்ந்து மக்களுக்கு என்ன பிரச்சனை உணர்ந்த காரணத்தினாலே அந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள்

அரசு பள்ளி படிக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த விவசாயி விவசாயி தொழிலாளி ஏழை தொழிலாளி நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவ கல்விக்கு இடம் கிடைச்சி மருத்துவ கல்வி இருக்காங்க இந்த மருத்துவ கல்வி இடம் கிடைச்சாலும் அவர் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களா இருந்த காலத்தில் அந்த மருத்துவ கல்வி கட்டணம் கட்ட முடியல அதனால அண்ணா திமுக அரசு கிட்ட பொழுது அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அரசாங்கமே அந்த மருத்துவக் கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று உத்தரவு போட்டு ஒரு ரூபாய் செலவில்லாம அரசு படிக்கின்ற மாணவர்களுக்கு நிலை அண்ணா தீவுக்கு ஆட்சியிலே பார்க்க முடியும் அதோட கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் நகரத்துக்கு சென்றால்தான் மருத்துவ வசதி கிடைக்கும் அப்படி கிராம பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு அந்த ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் அம்மா மினிக்கிள்ளிக்கு திட்டம் ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளி கொண்டு வந்தோம் அந்த ஏழை மக்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதியில் அந்த அம்மா மினிக்கிள்ள திறந்து அங்க ஒரு எம்பிபிஎஸ் ஒரு செவிலியர் மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிச்சோம் அது பொறுத்து கொள்ள ஸ்டாலின் அவர்கள் அந்த திட்டத்தை ரத்து செஞ்சார் அவர்களே மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் இந்த ஏழை மக்களுக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே நாலாயிரம் அம்மா மணி திறக்கப்படும் ஆட்சியில நிறுத்தப்பட்டுட்டாங்க திருமண உதவி திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது மீண்டும் அண்ணா திமுக திருமண உதவி திட்டம் தொடரும் இந்த திட்டத்தின் வாயிலாக மணப்பெண்ணனுக்கு பட்டு சேலை மணமகனுக்கு வேஷ்டி வழங்கப்படும் ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிக்கும் தரமான அதிமுக ஆட்சிக்கு மாசம் மக்களுக்கு வேலை இல்லை அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட பாஸ்போர்ட் கொடுத்தோம் ஆல் பாஸ்போர்ட் கொடுத்தோம் இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அது மட்டும் மட்டுமல்ல இன்றைக்கு இந்த கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு அண்ணா திமுக அரசு பிரமாணமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் பட்டியலின மக்களுக்கு ஏழை மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் கைத்தறி நெசவாளர்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் அதோட இந்த பகுதியில் நாலாயிரம் நகரத்தில் இருக்கின்ற நாலாயிரம் குடும்பங்களுக்கு பட்டா இல்லை என்று குறிப்பிட்டார்கள் அண்ணா திமுக வசிக்கின்ற அந்த மக்களுக்கு நாலாயிரம் பட்டா வழங்கப்படும் லேப்டாப் கொடுக்கப்படும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் லேப்டாப் கொடுக்கப்படும் அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் மாணவ லேப்டாப் கொடுத்தோம் அதற்காக ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த மாணவருடைய நலன் கருதி இந்த திட்டத்தை தொடரவில்லை வேண்டும் திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த மக்கள் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அற்புதமான திட்டத்தை இந்த அரசு நிறுத்தியது இப்பொழுது கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க அது நடைமுறைக்கு வருமா என்று தெரியவில்லை கொடுத்தால் நன்றி இல்லாவிட்டால் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரம் லேப்டாப் திட்டம் மாணலுக்கு கொடுக்கப்படும் அதே போல திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயில் முருகனின் ஐந்தாம் படைவீடு என பெருமைப்பட்டது இந்த உள்ளூர் மக்கள் திருத்தணி இந்த சட்டமன்ற தொகுதிக்கின்ற உள்ளூர் மக்கள் வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமை முருக பெருமான வழிபாடு செய்ய சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது அந்த அனுமதி மறுக்கப்பட்டு மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் இந்த உள்ளூர் மக்களுக்கு திருத்தணி உள்ளூர் மக்களுக்கு செவ்வாய்க்கிழமை அவர்கள் தரிசனம் செய்வதற்கு சிறப்பு அனுமதி வழங்கப்படும் அதே போல அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சா இருக்கும் போதுதான் தை பூசத்திற்கு விடுமுறை விட்டோம் அதே போல இன்றைக்கு விசத்தறி கைத்தறி நெசுவாளர் பல பேர் இந்த பகுதியில் இருக்கிறாங்க அந்த நெசவு தொழில் இன்றைக்கு சரிந்து போயிருக்குது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி கொண்டவர்கள் கைத்தறி தொழில் சிறக்க விசத்தறி தொழில் சிறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அண்ணா திமுக ஆட்சி பொழுது இன்றைக்கு நம்முடைய கைத்தறிக்கு இருநூறு யூனிட் விலை இல்லாம கொடுத்தோம் விசத்தறிக்கு எழுநூத்தி யூனிட் கொடுத்தோம் அதோட அந்த கைத்தறி துணிகள் தேக்க நிலை அடைந்தது என்னிடத்திலே கைத்தறி நெசவாளர்கள் பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள் கைத்தறி துணி தேங்கி விட்டது அதற்கு ரிபைட் கொடுக்க வேண்டும் சொன்னாங்க முன்னூத்தி ஐம்பது கோடி அதிமுக அரசு கொடுத்து நேசவாளரை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் நெசவாளருக்கு பசு வீடு கட்டி கொடுத்தது அதிமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து மக்களுக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இந்த சீரோடும் எோடும் உறுதியாக இருந்த ரமணா அவர்களுக்கும் அவளுடன் இந்து பண்ணிட்டு ஒன்றிய நகரா பேரு கழக உணவு கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் பெய்லர் மாடல் அரசு பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்